ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம VaiGai Tech channel எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, இபியில் உங்கள் மொபைல் நம்பர் எப்படி அப்டேட் பண்ணுறது வீட்டில் இருந்தபடியே அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் அப்டேட் பண்ணுறது என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் கரண்ட் ஒரு ஒன் ஹவர் ஆஃப் பண்ண போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே அலர்ட் மெசேஜ் வந்துடும். இவ்வளோ நேரத்துக்கு கரண்ட் இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு அலர்ட் மெசேஜ் சென்ட் பண்ணுவாங்க. சடவுன்னா மெசேஜ் சென்ட் பண்ணுவாங்க, பில்லுன்னா மெசேஜ் சென்ட் பண்ணிடுவாங்க. எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு மெசேஜில் வந்துடும். இதை எப்படி நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணால் ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் வரும். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆக்குபேஷனுக்கா இல்லை ஓனரான்னு கேட்கும். நீங்கள் ஓனர்னா ஓனர் கொடுங்க, இல்லாட்டி ஆக்குபேஷன் கொடுங்க. ஓனர் கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. சர்வீஸ் நம்பர் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்குறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பர் அப்டேட் பண்ண போகிறீங்களோ அந்த மொபைல் நம்பர் டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட யார் பேரில் இந்த சர்வீஸ் இருக்குது, அப்போ உங்கள் அப்பா பேரில் இருக்குன்னா அப்பாவோட ஆதார் கார்டு இல்லாட்டி பேன் கார்டு, ஓட்டர் ஐடி, ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் அதை எடுத்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஃபோன் நம்பர் டைப் பண்ணுறேன். நீங்கள் எந்த நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிபி ஒன்று வந்திருக்கும். ஓடிபி வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு சூஸ் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபைல் மேனேஜர் ஓப்பன் ஆகும். நீங்கள் உங்களோட யார் பேரில் சர்வீஸ் இருக்கோ அவங்களோட ஆதார் கார்டு, அந்த உங்களோட ப்ரூஃப், எனி ப்ரூஃப், ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் அப்படி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அப்லோ அப்லோட் கொடுங்க. ஃபைல் வந்து முந்நூறு கேபிக்குள்ளே தான் இருக்கணும், அப்போ தான் அப்லோட் ஆகும். நீங்கள் Aadhaar card, PAN card, driving licence அந்த மாதிரி எதை வேணாலும் அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை ஜேபேக் அப்லோட் அப்லோட் பண்ணிக்கலாம், பிடிஎஃப் அப்லோட் பண்ணிக்கலாம், என்னென்ன ஃபார்மேட் பிஎன்ஜி ஃபைல் கூட அப்லோட் பண்ணிக்கலாம், அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதில் என்டர் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் மட்டும் கொடுத்தா போதும். சப்மிட் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆகும், ஐடி. இதை அவங்க ஆஃபீஸில் செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து நேம், அவங்க கன்சியூமரோட நேமும் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் நேமும் ஒரே மாதிரி இருந்தால் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்பர் அப்டேஷன் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.